வணக்கம். தமிழக முதல்வர் குறித்து அவதூறாக பேசியதாக திண்டுக்கல் தவெக தெற்கு மாவட்ட செயலாளர் நிர்மல்குமாருக்கு ஜாமீன் வழங்கி தற்பொழுது மாவட்ட நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின், உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்து பதிவு பரப்புவதால் திண்டுக்கல் தெரு தவெகவின் தெற்கு மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் வந்து பார்த்தோமேனால் அன்றைய தினம் கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் சிறையில் அடைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதை கண்டித்து சாணார்பட்டி காவல் நிலையத்திலும் தவெக நிர்வாகிகளும் மற்றும் தொண்டர்களும் அந்த பகுதியில் வந்து அன்றைய போராட்டம் நடத்தியனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நிர்மல்குமாருக்கு ஜாமீன் வழங்கி திண்டுக்கல் மாவட்ட நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் இதுபோன்ற அவதூறு செய்திகளை முகநூலிலோ அல்லது பொதுத்தளங்களிலோ பரப்பக்கூடாது என்றும், வரக்கூடிய காலங்களில் இதை தவிர்க்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவுடன் தற்போது அவர்களுக்கு இந்த ஜாமீனானது தற்பொழுது வழங்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலும் ஒரு சில நிர்வாகிகள் அவதூறு பரப்பியதாக கைதான நிலையில் அவர்களுக்கும் ஜாமீனானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திண்டுக்கல் தவெகவின் தெற்கு மாவட்ட செயலாளராக நிர்மல்குமார் என்பவர் பணியாற்றி வருகிறார். அவர் தவெகவின் பல்வேறு கட்சி செயல்பாடுகளிலும் அவர் தொடர்ந்து பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவதூறு கருத்து பரப்பியதாக அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அவர் நீதி நீதிமன்ற ஜாமீன் கடிதத்தை கொடுத்ததற்கு பிறகு அவர் சிறையிலிருந்து வெளியே வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.